சேனைகள் தயாராகட்டும் இந்த கல்யாணம் நடைபெறவே கூடாது

ஏன் ஆச்சரியப்படுகின்றது உங்கள் தவறான செய்தியைக் கண்டு அன்னை நிலம் நெஞ்சும் பிளந்து இருக்கின்றார் மன்னர்களே இந்த இந்த மண்ணை உங்களை ஆளுகின்றது அரசை நீங்கள் அமைக்கவில்லை அறம்தான் உங்களை அமைக்கவும் எடுக்கவும் செய்கின்றது மனிதர்கள் அறம் தவறி நடக்கும் காலத்தில் மழை தவறுகின்றது கடல் பொங்குகின்றது காத்து வீழ்த்துகின்றது மலை வெடிக்கின்றது மண் கிளக்கின்றது இதோ பாருங்கள் பாரிக்கு உங்கள் கேரட் தலைவர்கள் வெட்டிய படுகி இதோ உங்கள் பாதியை மறைக்கின்றது இனியாகிலும் உங்கள் தவறுகளை உணர்ந்து உங்களால் இறந்த பாரிக்காக வருந்தி வணங்குங்கள் பாதி கூடுகிறது அன்னையே தமிழகத்தின் தாயாகிய தங்கள் மனம் நோகும்படி நடந்து கொண்டதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம் பாரிவள்ளலின் உயர் குணங்களை அறிந்திருந்தும் பொறாமைக்கு அடிமையாகி அவருக்கு இழைத்திட்ட அநீதிகளுக்காக தலை தாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம் இனி தாங்கள் தான் எங்களை மன்னித்து காப்பாற்ற வேண்டும் மன்னர்களே இனி தமிழகத்தில் பிளவு ஒற்றுமை ஏற்பட்டதற்கு அறிகுறியாக உங்கள் பகையை மறந்து வாருங்கள் பாதி கூடிவிடு மூவேந்தர்களே தமிழ்நாட்டின் உண்மணிகளே இந்த தமிழகத்தின் வாழ்க்கையிலேயே என்று மிகவும் புனிதமான நாள் மன்னவராக இருந்தும் தங்கள் தவறுகளை உணர்ந்து தங்களால் இன்னும் அழைக்கப்பட்டவர்களுக்கு நாங்களே முன்வந்திருந்து கூறி காப்பாற்றினார்கள் என்ற பெருமை ஏற்பட்டுள்ள தமிழகத்தின் செல்வர்களே நீங்கள் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் பகையை மறந்து வாழ்கள் அதுதான் உயர்ந்த அறம் அதுதான் அறிவுபடைத்ததின் பயன் என் வாழ்க்கையில் குடிசையிலும் நுழைந்தேன் புறவர்களுடனும் உரையாடினேன் யான் நடந்த நடையில் ஓடிய ஓட்டமும் நாடெங்கும் நான் பாடிய பாடல்களும் என்றும் உங்களோடு இருக்கு ஆயினும் யான் செய்ய வேண்டிய வேலை இன்னொன்று வாழ்த்தி இருக்கிறது வருங்கால மன்னர்களாகி இந்நாட்டு குழந்தைகளை நான் சந்திக்க வேண்டும் அவர்களுக்கும் சில உண்மைகளை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் மன்னர்களே எனக்கு விடை கொடுங்க உங்களுக் காகவே பலனால் பாடுபிட்டு செய்தது. இந்தார் இல்லை. மாங்கு குள்ளுமிட்டு. அத்திச் சூடி! கொண்டை வேந்தன் தூதுரை. நல்வளி. அதில் சொல்லி இருக்கிறபடி நீங்கள் நடக்க வேண்டும் என் செல்வ குழந்தைகளா செல்வங்களா இந்த வார்த்தை ஒன்றே போ

கரை கடப்பதில்லை அறிவு தவாரி உரிந்த குற்றம் சீனம் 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 உள்ளும் புறம் அழுக்கில்லார்க்கு மருந்துகள் எதற்கு உள்ளும் புறம் அழுக்குள்ளாக்கி மருந்துகள் எதற்கு வெள்ளம் பாறைமு வெள்ளம் வெண்ணம் பாறைமுகறிவு உள்ளா நோய்க்கிடம் போடே അല്ലീ നീ ദിയുമലി அப்பா ஒரு நாளா இரண்டு நாளா எத்தனை நாட்கள் எவ்வளவு நீண்ட பிரயாணம் முருகா என் கடமை முடிந்ததா பாட்டி பாட்டி சும்மா பூலோகத்தையே பாக்குறீங்க கொஞ்சம் ஆகாசத்தையும் தான் பாரேன். ஏனப்பா அவ்வளவு உயரத்தில் போய் உட்கார்ந்து இருக்கிறாய் இங்க தான் உலகம் எல்லாம் நல்லா தெரியுது பாட்டி பாட்டி ரொம்ப கலப்பா இருக்கியே ரெண்டு நாகப்புழம் போட்டுட்டுமா போட சுட்டுப்புழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா பழம் கூட சுடுமாப்பா சுடாத பழமே போடும் நான் விழுப்புறேன் நீ சுடாத பழமா பாத்து எடுத்துக்க ఏం పాటి

பணி நான் தான் மகன் கந்த தெரியல உனக்கு எங்க நல்லா பாரி முருகா இது என்ன விளையாட்டு சிந்தமில் வித்தகா நீ குண்ட வெத்தி வடி வேலும் எங்கே உன்ன வரு குறைதிர்த்த விமலனே உன்னருமை வன்சே எங்கே ாய <styles> <enza> <to�tes>

அடிவேல கனி தந்து விளையாடின உள்ளம் தனிவோடு என நாடினார் இனிதான தனி தந்து என யாரும் பெருமான தனிவாடி வர வேண்டும்

ஒவ்வையே அமுதிலும் இனிய உன் பாடலின் சுவையை பருகுவதற்காகவே இந்த கோலம் கொண்டு இங்கு எய்தினோம் எங்கே உலகத்தில் அறியது எது அறியது கேட்கும் அரிது அரிது மானிடராதல் அரிது இனியது இனியது கேட்கின் தனிநடி வேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது கொடியது கொடிது கொடிது வறுமை குடி உண்மைதான் உலகத்தில் தெரியது எது தெரியது கேட்கும் எரி தமிழ் வேலோர் தெரியது கேட்கும் எரி தமிழ் வேலோர் பெரிது பெரிது புவரும்

தொடுக்கம் சுமையோ இறைவு விவாகத் தொடுக்கமோ இறைவரோ தொண்டர் உள்ள தொடுக்கம் தொண்ட தொண்டருள்ள தொக்கம் தொண்டதம் பெருமை தொண்டதம் பெருமை தொண்டதம் பெருமை தொண்டதும் பெருமை சொல்ல அப்பையே நீ இவ்வுலகில் அவதரித்த கடமை நிறைவேறிப்பது இனி கைலாயத்துக்கு வந்து சேர்